என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் july 19 ஆடி வெள்ளி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளில் நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்களும் நிச்சயமாக தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை july 19ஆம் தேதி ஆடி மாதத்துடைய மூன்றாவது நாள் ஆடி வெள்ளி. அற்புதமான நாளில் நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பொதுவாக மகாலட்சுமி வழிபாடு நம்ம செஞ்சு தொடர்ந்து செஞ்சு வர நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்கள் நிச்சயமாக தீர்ந்து நம்ம வீட்டில் எல்லா விதமான சந்தோஷங்களும் நம்மளை தேடி வரும். அப்போ ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரிய மாதம். அதனால நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மறக்காம நீங்கள் வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில பொதுவாக சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பொருளை வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில 6 to 7, மதியம் 1 to 2 இந்த நேரத்துல முடிந்தால் வாங்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படின்னாலே அது மகாலட்சுமி தேவிக்கு உரிய நாள். அதனால மகாலட்சுமி தேவி அம்சம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள் அப்படின்னா கல் உப்பு. நம்ம வீட்டில் எது குறைந்தாலும் உப்பு குறையக்கூடாது அப்படின்னு சொல்றது வழக்கம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்ககிட்ட கல் உப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஆடி மாதம் அதோடு சேர்ந்து பிரதோஷ நாள். அதனால ரொம்ப ரொம்ப நல்ல இந்த ஒரு நாளில் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மகாலட்சுமி தேவியை மனதார நினைச்சிட்டு எங்க வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரணும், எங்க வீட்லேயும் எல்லா விதமான செல்வங்களும் ஆரோக்கியமும் பெருகணும் வாங்கிட்டு வாங்க. அதோடு சேர்ந்து மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உரிய நாள். அதனால அம்பாளுக்கு பிடித்தமான மஞ்சள் நீங்க வந்து விரலி மஞ்சளாகவோ அல்லது குண்டு மஞ்சளாகவோ இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் பொடி வாங்கி வைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கல் உப்பு மஞ்சள் இந்த இரண்டையும் வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில வைத்து நீங்க வழிபட்டதுக்கு அப்புறமா எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களால முடிஞ்ச பொருட்கள் எதுவோ அதை நீங்க வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கி எல்லா விதமான சந்தோஷங்களும் கண்டிப்பாக தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.